ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னையிலிருந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுல முதலாவதாக ஆடியினுடைய முதல் நாளை எவ்வாறு துவங்குவது, முதல் நாள் அன்று செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடுகள் என்னென்ன, அதனுடைய சிறப்புகள், அதனுடைய பலன்களை பத்தி இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் வந்தா ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நமக்கு ஒரு பண்டிகை காலம் வந்து விட்டது அப்படின்னு. ஆனா உலகம் முழுக்க ஒரு மாதத்தையே ஒரு பண்டிகையாக நாம கொண்டாடுறோம் அப்படின்னா அது இந்த ஆடி மாசம்தான். ஆடி மாசத்தை யாரெல்லாம் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கிறாங்களோ இல்லையோ, நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுக்காக நீண்ட நாளா நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய யூடியூப் சேனல்லையே இது ஒரு கொண்டாட்டம் மாதிரி தான் இந்த ஆடி மாசத்தை நம்ம பார்க்குறோம். ஊரெல்லாம் ஒரே திருவிழா, எங்க பார்த்தாலும் அம்பாள் கோவில்ல, சிவபெருமான் கோவில்ல, பெருமாள் கோவில்ல அப்படின்னு எல்லா கோவில்களிலேயுமே விசேஷம் நடக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான பண்டிகை மாதமாக நமக்கு விளங்கக்கூடியது இந்த ஆடி மாசம்தான். பொதுவா கிராமங்கள் தோறும் ஆடி பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. அப்படி சிறப்புக்குரிய ஆடி மாதம் இந்த ஆண்டு நமக்கு எப்ப பிறக்கிறது அப்படின்னா 17ஆம் தேதி ஜூலை மாதம் ஆடி 1ஆம் தேதி நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால 17ஆம் தேதியிலிருந்து நமக்கு நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. முதல் நாள் அன்று இதை எவ்வாறு நாம வரவேற்கணும், எப்படி நாம இறை வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு நிறைய பதிவுகள் வருடந்தோறும் உங்களுக்கு கொடுத்தா கூட இந்த ஆண்டுக்கான சிறப்பு பதிவாக நாம என்ன செய்யணுங்கிறத பார்த்துடலாம். இந்த ஆடி மாசத்துல முதல் நாள் நாம வீட்டை எவ்வாறு சுத்தம் பண்ணணும் அல்லது நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தை எவ்வாறு அழைப்பது அப்படிங்கிறத பத்திலாம் நிறையவே நம்ம பார்த்துருக்கிறோம். இருந்தாலும் இந்த ஆண்டு புதன்கிழமையில ஆடி பிறக்குது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், அப்பன்னா முதல் நாள் தானமா வீட்டை சுத்தம் பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிறைய பேருக்கு வீடு சுத்தம் பண்ற வழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே நம்ம செவ்வாய் வெள்ளி சுத்தம் பண்ண மாட்டோம். அப்ப திங்கக்கிழமையே சுத்தம் பண்ணி வச்சாலும் அது சரியா இருக்காதே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். சரிதான். அதனால புதன்கிழமை அன்னைக்கே காலையில கூட நீங்க சுத்தம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. புதன்கிழமை அன்னைக்கு காலையிலேயே நீங்க எழுந்து வீட்டுல பூஜை அறையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எல்லா சாமி படங்களையும் நல்லா தொடச்சி சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சுட்டு நிலை வாசலுக்கு மஞ்சள் வைக்க மறந்துடாதீங்க. எப்பயுமே ஒவ்வொரு மாதம் தோறும், மாதம் எப்ப பிறக்குதோ அந்த மாதம் தோறும் அல்லது வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நேரம் இல்லை, நாங்க வேலைக்கு போறோம்னா ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு நாளை தேர்வு பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நிலைவாசலை நல்லா தொடச்சிட்டு சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதை ஆடி மாசத்துல முதல் நாள் அன்னைக்கே நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு வாசல்ல மாவிலையோட சேர்த்து வேப்பிலையும் சேர்த்து தோரணமாக நம்ம கட்டலாம். ஏன்னா ஆடி மாசம் அம்பாளை நம்ம வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய மாதம். நோய் தொற்றுகள் நமக்கு பரவாமல் இருப்பதற்காக பெரியோர்கள் அந்த காலத்துல கடைபிடித்த ஒரு மருத்துவ முறையாகத்தான் இதெல்லாமே நமக்கு சொன்னாங்க. அப்படி நாம இன்னைக்கும் கூட நிறைய நோய்களால் அவஸ்தைப்பட்டுட்டு தானே இருக்கிறோம். அதனால அந்த நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மையும் காப்பாற்றி கொள்ளுவதற்கு இதெல்லாம் ஒரு வழிமுறைகள். வாசல்ல வேப்பிலை, மாவிலை இது எல்லாத்தையும் நம்ம தோரணமா கட்டிட்டு நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தெரியாதவங்க என்ன செய்வது அப்படிங்கிறத நான் நிறையவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அம்பாளையே நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். அன்னை காமாட்சியை குலதெய்வமாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால அன்னை காமாட்சி இல்ல உங்களுக்கு குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை நாம மனதார உள்ளன்போடு வழிபாடு பண்ணி முதல்ல குலதெய்வத்தை நம்முடைய வீட்டுல இருந்து இந்த ஆடி மாசம் நாங்க செய்யக்கூடிய எல்லா வகையான வழிபாட்டையும் நீ ஏற்றுக்கொண்டு அந்தந்த தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு நீ எங்களுக்கு வழிகாட்டணும், உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு குலதெய்வத்துக்கிட்ட முதல்ல பிரார்த்தனை பண்ணணும். அந்த குலதெய்வ பிரார்த்தனையை செய்வது எப்படி அப்படிங்கிறத நிறையவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எளிமையா இப்பதான் இந்த பதிவை பாக்குறீங்கன்னா எளிமையாவே நான் இன்னொரு முறை சொல்லிடுறேன். ஒரு சிறிய கலசம் எடுத்துக்கோங்க. அந்த கலசம் ஒரு பித்தளை இல்லைன்னா செம்பு இல்லை மண் கலசமாக இருக்கலாம். ஒரு சின்ன சொம்பு, அதுல வந்து நல்ல விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு நூல் சுத்த தெரிஞ்சா சுத்துங்க, சுத்த தெரியலன்னா அதை பத்தி கவலை இல்லை. ஒரு மஞ்சள் நூலை மட்டும் அதனுடைய முகப்புல சுத்தி விட்டுருங்க. உள்ளுக்குள்ள வந்து நீர் வச்சும் கலசம் வைக்கலாம், அரிசி வச்சும் கலசம் வைக்கலாம். நீர் வச்சு வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த நீரை மாத்திக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நான் கலசம் எப்படி அமைப்பது அப்படிங்கிறதுக்கே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். நீங்க போய் அதை பார்த்துக்கோங்க. விவரமா அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். கலசத்துல நீர் வச்சீங்கன்னா மஞ்சள் போட்டு வாசனை திரவிய பொடி இருந்தா கொஞ்சம் போடுங்க. ₹1 நாணயம், எலுமிச்சம்பழம், ஒரு கொத்து வேப்பிலை, மாவிலை, ஒரு தேங்காய், நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் வச்ச தேங்காய், இவ்வளவுதான் ஒரு கலசம். இதை நம்முடைய குல தெய்வமாக, நமக்கு பிரியமான அம்பாளாக நம்ம அதை பாவித்து, அம்மா நீ என் வீட்டுக்கு வந்து எழுந்தருளி நாங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜையை பரிபூரணமாக நீ ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி காலை நேரத்திலேயே நீங்க இந்த கலசத்தை எழுந்தருளை பண்ணிடலாம். சரி, இந்த கலசத்தை வைக்கிறதுக்கோ அல்லது பூஜையை செய்யறதுக்கோ ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னா ஆடி 1 அன்றைக்கு எவ்வளவு நேரங்கள் நல்லா இருக்கு, என்னென்ன நேரத்துல என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத மொத்தமா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு எது சௌகரியமான நேரமோ அந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கலாம். நேரம் என்னன்னு பார்த்துட்டு வருவோமா? 17/7/2024 ஆடி 1ஆம் தேதி நமக்கு வருது. அன்னைக்கு காலையில 6 மணியிலிருந்து 7 மணி அப்படிங்கிற நேரம் ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாக இருக்கு. முடிந்தவர்கள் இந்த நேரத்துல உங்களுடைய பூஜையை தொடங்கலாம். இது சிறப்பான நேரம். அடுத்தது 9:15 இருந்து 11:45 11:45 வரைக்கும் நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த நேரத்தையும் நாம பயன்படுத்திக்கலாம். மதியம் இலை போட்டு படைக்கிறீங்க அப்படின்னா 1:30க்கு மேல நாம இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்து கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேல நாம வழிபாடு செய்யலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு 4 நேரம் கொடுத்திருக்கிறேன். காலையிலேயே உங்களால இந்த பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி உங்களால இந்த பூஜை வேலைகளை எல்லாம் முடிச்சு சாமி கும்பிட்ட முடியும் அப்படின்னா 6ல இருந்து 7க்குள்ள நீங்க பூஜை செய்யலாம். இன்னொன்னு, அன்னைக்கு நமக்கு அரசு விடுமுறையாகவும் இருக்கு. அதனால வேலைக்கு போறவங்களா இருந்தா கூட அந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னா செய்து கொள்ளலாம். அப்படி முடியலமா, கொஞ்சம் எங்களுக்கு தாமதமாகும், நாங்க எல்லாத்தையும் நல்லா தொடச்சி கிடச்சி பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து தான் நாங்க பூஜை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க 9 மணிக்கு மேல உள்ள நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. மதியம் இலை போடுற நேரம் கூட நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய வீட்டுல ஆடி மாசம் 1ஆம் தேதி இலை போட்டு அம்பாளுக்கு படைப்பாங்க. தலவாழை இலை போட்டு அதுல நல்ல படையல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, சாம்பார் சாதம், அதுக்கப்புறமா வத்த குழம்பு, கூட்டு, காய் பொரியல், பாயசம், சில ஊர்களில் களி செய்யக்கூடிய, கேப்பக்கூழ் செய்யக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதனால இலை போடுறதுக்கான நேரம் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த நாள்ல சைவம் தான் சாப்பிடணுமா? ஏன்னா நிறைய பேர் அசைவம் எடுக்கக்கூடிய வழக்கம் கூட இந்த நாள்ல இருக்கு. எப்போதும் நான் சொல்றதுதான், நல்ல நாட்கள்ல நல்ல மனநிலையில நாம் அம்பாளை வழிபாடு பண்ணுகிற போது நல்ல ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சைவ உணவு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால அதுக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். காலையிலேயே நாங்க சாமி கும்பிட்டுறோமா, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளைய அழைக்கிறோம். ஏன்னா ஆடி 1 தலை ஆடி அப்படின்னு மாப்பிள்ளைய வீட்டுக்கு அழைக்கிற வழக்கம் இருக்கு, புதுசா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா. அதனால நீங்க மதியம் மாப்பிள்ளைக்கு விருந்து இருந்து ஏதாவது பலமா வைக்க போறீங்க அப்படின்னா காலையிலேயே நீங்க சைவமா உங்களுடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாசம் துவங்கின உடனே மாலை நேரத்துல நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம காவல் தெய்வம், நம்ம இடத்துக்குன்னு ஒரு காவல் தெய்வம் இருக்கும்ல, ஒரு குல தெய்வத்தை நாம ஊர்ல போய் கும்பிடணும். ஆனா நம்ம வாழக்கூடிய பகுதியிலேயே ஒரு எல்லை தெய்வம், ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு ஒரு அம்பாள் கோயில் கண்டிப்பா இருக்கும். அந்த கோயிலுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
ரொம்ப சிறப்பா இந்த ஆடி ஒன்ன நம்ம வரவேற்கணும் அப்படின்னா வீட்டிலேயே தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, முடிஞ்சா சக்கரை பொங்கல், இல்லைன்னா பருப்பு பாயசம், இதுல என்ன உங்களுடைய சௌகரியமோ அதை செய்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரோடையும் அதை பகிர்ந்து கொண்டு இந்த ஆடி மாதத்தை சிறப்பாக நாம வரவேற்கலாம். அதே மாதிரி நிறைய ஊர்கள்ல, அதாவது திருப்பூர், கரூர், சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகள்ல எல்லாம் தேங்காய் சுடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்கு. மகாபாரதத்தினுடைய தொடர்ச்சியாக இன்னும் நாம ஞாபகப்படுத்தி கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. அதனால அந்த வழக்கம் இருக்கிறவங்க கூட காலையில இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி சுவாமிக்கு அந்த தேங்காயெல்லாம் வச்சு நீங்க நைவேத்தியம் செய்து கொள்ளலாம். இது அவரவர்களினுடைய குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இந்த படைக்கிற நேரத்தை நீங்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இத்தனை நேரமும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். எளிமையானவள் அம்பிகை, நமக்கு வேண்டும் வரங்களை வாரி வாரி தரக்கூடியவள் அம்பிகை. அந்த அம்பாளை இஷ்டமா சந்தோஷமா நம்ம வீட்டுல எழுந்தருளி நமக்கு வேணும் அப்படிங்கிற நலன்களையெல்லாம் அவளிடத்துல நம்ம பிரார்த்தனை பண்ணி என்னென்னலாம் நமக்கு கோரிக்கைகள் இருக்கோ அந்த கோரிக்கைகளெல்லாம் அவளுடைய திருவடியில சேர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக, ஒரு சிறப்பான காலமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைய இருக்கிறது. அதனால ஆடி மாதத்தினுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் உங்களுக்கு ஏத்த மாதிரி எளிமையாக தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நம்ம ஆத்மஞானம் யூடியூப் சேனலோட பயணம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த ஆடி மாதத்தையும் சிறப்பாகவே நாம கொண்டாடலாம். இந்த முதல் நாள் பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த சிறப்பானதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.